ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்டில் வந்து கேட்டிருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் எங்கே ஒய்ஃப் எங்கே போனாங்க, தம்பி ஒன்றும் ஸ்கூலுக்கு போகலையா, சாப்பாட்டுக்கெலாம் அப்புறம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நிறையா கேள்வி வந்து கேட்டிருக்கிறீங்க. இருந்தாலும் வந்து கமெண்ட்ஸில் வந்து என்ன சரியாக வந்து பதில் சொல்ல முடியல என்னால் வந்து. இருந்தாலும் வந்து நான் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒய்ஃப் வந்து ஒய்ஃபு, தம்பி, பாப்பா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிறாங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து ஊர்லேயே சேர்த்தியாச்சு. ஏன்னா வந்து இங்கே பக்கத்தில் தான் போயிட்டு இருந்தானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி அங்கே இங்கே வந்து பார்த்துக்கிறதுக்கு வந்து ஒருத்தருமே இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம ஊர்லேயே சேர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேயே சேர்த்தியாச்சு. பாப்பாவுமே வந்து பார்த்தீங்கன்னா பால்வாடி போயிட்டுருக்கிறா. பாப்பா வந்து வீட்டு பக்கத்துலேயே வந்து பால்வாடி போயிட்டுருக்கிறா. பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒய்ஃபுமே வந்து பக்கத்துலேயே வந்து அவங்க அம்மாவோடய வந்து வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க. அப்போது நீ இங்கே என்னடா பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. எனக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து நான் வந்து எல்லாம் ஓர்சல் பண்ணோன்னு பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 2-3 வேலை இதெல்லாமே இருக்குது. நான் இங்கே வேலைக்கு போயிட்டே வந்து அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து தனியாக எப்படி இருக்கிற அப்படின்லாம் நிறைய நிறைய பேர் லைவ்லலாம் கேட்டுருக்குறீங்க. டெய்லி வந்து ஃபோன் பண்ணி பேசிகிட்டு தான் இருக்கிறேங்க அவங்களோட. பார்த்தீங்கன்னா பாப்பாவுமே என்னை விட்டு போட்டு இருக்க மாட்டா. டெய்லி வீடியோ கால் பேசுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஏதோ சின்ன நீங்கள் கேட்டதுக்காக வந்து ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டேன். ஆனால் இது வரைக்குமே வந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன் உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு சண்டையா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. சண்டையெல்லாம் இல்லைங்க. நாங்களே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு முடிவு பண்ணது தான், இந்த மாதிரி வந்து ஊர்லேயே தம்பி சேர்த்திக்கலாம். ஏன்னா வந்து இங்கே வந்து அதிகமாக பக்கத்துலேயும் பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லைங்க. பாப்பாவுக்கு வேறு அடிக்க ஒருக்கா வந்து உடம்பு சரியில்லாத போகுது. அதனால தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வேறு எந்த காரணத்துக்காக வந்து ஊருக்கெலாம் நான் தாட்டி விடல, அவங்க சண்டைனாலெல்லாம் போகல. நீங்கள் அப்படி எதுவும் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா வந்து பாப்பா படிப்புக்காக வந்து நம்மளோட வாழ்க்கை தான் வந்து படிப்பு இல்லாமல் ரொம்ப இதாக இருக்குது. நம்மளோடனா என்னோட இது. ஏன்னா ஒய்ஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருக்கிறாங்க, ரேடியோ தெரப்பி டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கிறாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது படிச்சிருக்கிறேன் அப்படின்னா நான் 9th class தான் படிச்சிருக்கிறேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் பிள்ளை படிப்பு வந்து கொஞ்சம் நல்லா இது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் வந்து ஊருக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி ஊருக்கு தாட்டி விட்டு அங்கேயே பார்த்து இது பண்ணது, ஒரு ஐடியா பண்ணதுன்னு வைங்களேன். அதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன். சரி கமெண்ட்ஸில் எப்படி சொல்கிறது, ஒருத்தர் பண்ணால் ஒருத்தருக்கு கமெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணோம்னா ஏதோ நினச்சிக்குவாங்கன்னு ஒரு வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ போடுறேன். சின்ன ஒரு அப்டேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் என்னென்ன பண்ணுறீங்க, என்னென்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.